اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، سمعت فضالة بن عبيد الأنصاري رضي الله تعالى عنه يقول: أوتي رسول الله صلى الله عليه وسلم وهو بخيبر بقلادة فيها خرز وذهب، وهي من المغانم تباع، فأمر رسول الله صلى الله عليه وسلم بالذهب التي في القلادة إلى آخره، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, பொன்னும் மணியும் உள்ள மாலைகளை விற்கின்றார்கள் அல்லது அதை மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சமயங்களில் எப்படி கணக்கிட வேண்டும் என்பதை பற்றி தான் பேசக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. ஃபலாலி இப்னு உபைத் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபரில் கைபர் போரில் இருந்த பொழுது அவர்களிடம் கழுத்து மாலை ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதில் பொன்னும் மணியும் இருந்தன. அது போர் செலவினங்களுடன் விற்கப்பட்டது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாலையில் இருந்த பொன்னை தனியாக கழற்றி எடுத்து விடுமாறு உத்தரவிட்டார்கள். பிறகு மக்களிடம் எடைக்கு எடை தங்கத்தை தங்கத்திற்கு விற்கலாம் என்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, உள்ள இதில் நாம் பார்க்கக்கூடியது, தங்கத்துடன் வேறு பொருள்கள் கலக்கப்பட்டு விற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. அப்பொழுது அந்த நம்முடைய முத்து மாலைகளாக இருக்கும், இது போன்ற சில விஷயங்கள் அதில் கலக்கப்பட்டிருக்கும்.
அதில் நாம் இடைபடக்கூடியது எதற்கு இடைபடுகின்றோமோ, தங்கத்திற்கு இடைபடக்கூடிய சமயங்களில் அந்த தங்கத்து தங்கத்தை மட்டும்தான் வைத்திருக்க வேண்டும். அது கலப்படங்களை நீக்கப்ப நீக்கப்பட வேண்டும். இன்னைக்கு அதனாலதான் சில இடங்கள்ல வந்து அடகு கடைகளாக இருக்கட்டும் அல்லது விற்கக்கூடிய சமயங்களிலும் அதில் இருக்கக்கூடிய கழிவுகள், அழுக்குகள் என்பதாக சொல்லி நமக்கு அதை நீக்கப்பட்டு அதற்குரிய விலைகளை தருவதாக சொல்வார்கள். இன்னைக்கு விற்கிறப்ப பழைய நகையை கொண்டு போய் வித்தாங்கன்னா ஒன்னை எடை போட்டு நம்ம இந்த கையில வாங்கி ஒரு கடையில வாங்கி மறுகடையில் போய் நீங்க விற்கிறதுனால அதற்குரிய இது நன்மை அப்படிதான் வந்துடும். அதை எடை போட்டு என்ன சொல்லுவாங்க, இதோடைய இது இந்த இது இருக்குதுங்க, அழுக்கு இருக்குதுங்க, இதுல உள்ளது அந்த இது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி மனிதர்களை எந்த அளவிற்கு அதனுடைய எடைகளை குறைக்க வேண்டுமோ குறைத்து விற்பதற்கு வாங்குவதற்குரிய வழிமுறைகளை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இப்படி செய்வது என்பது கூடாது. எது தங்கம், ஏதோ பியூர் தங்கம் வந்து என்ன இருக்குதோ அதுதான் அவங்க விற்க வேண்டும், வாங்க வேண்டும். அப்ப அதற்குரிய தூய்மைப்படுத்துவதற்குரிய பணிகளை செய்ய செய்து கொள்ளலாம், எடுத்துக் கொள்ளலாம் என்பதை இது இந்த ஹதீசுகள் காட்டுகின்றது. இது போன்று நாம் பார்க்கக்கூடிய சமயங்கள் தங்கத்திற்கு வெள்ளியை கடனாக இவர்கள் விட்டுக் கொள்கின்றார்கள். இது போன்ற சூழ்நிலைகள்லாம் கூடுமா கூடாதா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது கூடும். இவர்கள் தங்கத்தை கொடுக்கின்றார்கள், வெள்ளியை வாங்கிக் கொள்கின்றார்கள், அல்லது வெள்ளியை கொடுத்து தங்கம் வாங்கிக் கொள்கின்றார்கள். இது கூடுதல் குறைத்தாக வாங்குகின்றார்கள் என்றால் கூடும். நேற்று நம்ம பார்க்கல சொன்னோம், எந்த பொருளை கொடுக்கின்றோமோ அதே பொருளை வாங்கக்கூடிய சமயத்தில் நிகராக அதற்கு நிகராக உள்ள எடையை வாங்கணும். ஒரு கிராம் தங்கத்தை கொடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கிராம் தங்கத்தை தான் வாங்கணும். அது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோ டுவெண்ட்டி டூ கேரட்டோ அந்த இதெல்லாம் பார்க்க கூடாது என்பதாக நாம் பார்த்தோம். ஆனா இப்ப இதே சமயத்துல ஒரு கிராம் இவர் தங்கத்தை கொடுக்கின்றார், இரண்டு கிராம் வெள்ளியை வாங்குகின்றார். இப்படி வாங்கக்கூடிய சமயத்தில் இது வந்து வட்டியாக ஆயிருமா, இது வந்து கூடுமா கூடாதா அப்படின்னா இது கூடும். ஏன்னா இனமே மாறிடுது. தங்கம் என்பது வேறு இனம், வெள்ளி என்பது வேறு இனம். இப்ப தங்கத்தை கொடுத்து இவர் வெள்ளியை வாங்குகின்றார். இப்படி வாங்குவது என்பது கூடும். ஆனா அதே சமயத்துல அது எந்த சமயத்துல கூடாது அப்படின்னா, இப்ப என்ன சொல்றாரு, இவர் கொடுக்கிறாரு தங்கத்தை, ஒரு கிராம் தங்கத்தை கொடுக்கிறாரு, நீ கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு வந்து ரெண்டாவது தான் வெள்ளிய ரெண்டு கிராம் வெள்ளிய கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருக்கிற அந்த குடி இருக்கிற குடி அங்கிட்டு ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ இவ்வளவு அக்ரிமெண்ட் போட்டு வாங்குறது போல வாங்குறாங்க, தவணை முறையில வாங்குறாங்க அப்படின்னா அது கூடாது. ஏன் அப்படின்னா தங்கத்துடைய விலையும் சரி வெள்ளியுடைய விலையும் சரி நாளுக்கு நாள் கூடக்கூடியதாகவும் இருக்கும் குறையக்கூடியதாகவும் இருக்கும். இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும். அப்ப இந்த சமயங்கள்ல வந்து இன்னைக்கு அவர் கொடுக்கக்கூடிய சமயத்தில் ரேட்டு குறைஞ்சிருக்கலாம், ரெண்டாவது இவர் வாங்கக்கூடிய சமயத்தில் ரேட்டு கூடி இருக்கலாம், அல்லது இப்போது ரேட்டு கூடி இருக்கலாம், அப்ப குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒன்று வாங்கக்கூடியவருக்கு நஷ்டமாக இருக்கும் அல்லது வாங்கக்கூடியவருக்கு நஷ்டம் ஏற்படும், அப்ப இது அல்லது லாபம் ஏற்படும். இந்த சூழ்நிலையில் வரும் பொழுது இது வட்டியுடைய சூழ்நிலையில போயிடும். அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, எப்பொழுது விற்கின்றதோ அதே இடத்திலேயே வந்து எதா இருந்தாலும் முடிச்சுக்கணும். தங்கத்துக்கு தங்கமே கொடுத்து தங்கத்திற்குரிய விலையை வெள்ளியை நீங்க வாங்குகின்றீர்கள், அதிகமாக வாங்குகின்றீர்கள் என்றால் அது அந்த சமயத்திலே முடிச்சுக்குங்க. இது கால தாமதம் என்பது கூடாது. நாணயம் மற்றும் வியாபாரத்துல வந்து வெள்ளியும் தங்கத்தையும் ரொக்கமாக விற்பது, வெள்ளி நாணயத்தையும் இவங்க ரொக்கமாக விற்கிறாங்க மொத்தத்துக்கு, அதுல வந்து கூடும். ஒரு தங்கத்தை கொண்டு போய் இப்ப நேரடியாக வந்து விற்கிறோம் விற்கிறோம் அப்படின்னா அது நாணயத்தை விற்கிற விற்கிறது கூடும். ஆனா இதே சமயத்துல என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல வச்சு இவர்கள் தவணையாக மாற்றுகின்றார்கள். இன்னைக்கு உள்ள இறைய போட்டு வாங்கிக்கிடுவாங்க, வாங்கிட்டு உங்களுக்கு மொத்தமா தர முடியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா நாங்க தர்றோம், பணத்தை அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அல்லது அதற்கு மாற்று பொருள்களை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தருகின்றோம் என்று சொன்னால் இது கூடாது. இப்ப இந்த இதெல்லாம் எங்க வந்து நிக்குது அப்படின்னா, இன்னைக்கு தங்கத்துக்கு நாங்கள் தங்க சேமிப்பிற்காக வேண்டி சீட்டு பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, நீங்க மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு வாங்க, பதினோரு மாசம் கட்டுங்க, பனிரெண்டாவது மாசம் வந்து அந்த ஒரு மாசத்துடைய அல்லது பன்னெண்டு பன்னிரெண்டாவது மாசம் நீங்க தங்கத்தை வந்து கட்டி எடுத்துக்கலாம். அப்ப ஒரு மாசத்துடைய அந்த ஐயாயிரத்தை நாங்கள் அதிகமாக போட்டு கொடுப்போம் அப்படின்னா அப்ப என்ன ஆயிடுது, இவங்க அறுபதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க, அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக போட்டு கொடுப்பாங்க. இதற்குரிய காரணத்தை பார்த்தோம்னா இவங்க எதற்காக வேண்டி நியத்து வச்சு கட்டினாங்க, ஒரு பவுன் தங்கம் வாங்கணும். அன்னைக்கு உள்ள தங்கத்துடைய வேல்யூஷன் என்ன இருந்துச்சு, எண்பது ரூபாயா இருக்குது. ஒரு கிராமுடைய விலை எண்பது ரூபாயா இருக்குது. இப்ப இவங்க வாங்கக்கூடிய ஆண்டுடைய கடைசியில் பார்க்கும் பொழுது அல்லது அடுத்த ஆண்டுடைய தொடக்கத்தில் பார்க்கும் பொழுது அது எண்பத்தி ஐந்து ரூபாயாக இருக்கலாம் அல்லது எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயும் இறங்கலாம், ஏறவும் செய்யலாம் இறங்கவும் செய்யலாம். இப்ப என்ன ஆயிருது, இவங்க கட்டின சமயங்கள் என்ன சமயங்கள் கட்டினார்களோ எண்ணி கட்டினார்களோ அந்த ரேட்டுக்கு இல்லை. இப்ப இவங்க சொல்லையில என்ன சொல்லுவாங்க, நீங்க கட்டக்கூடிய சமயங்கள் எந்த ரேட்டு இருந்துச்சோ அந்த ரேட்டை நாங்க தர்றோம்.
நகையை உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு நாங்க தர்றோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அப்படி தர்றாங்க அப்படின்னா இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சிகள் இருக்குது. அல்லது இவங்க சொல்லுவாங்க, நீங்க வாங்குற வேண்ட பணத்தை கூட நீங்க வாங்கிக்கலாம், நீங்க என்ன கட்டுனீங்களோ அந்த பணத்தை அதுல மேற்கொண்டு ஐயாயிரம் ரூபாய் போட்டு வாங்கிக்கிறாங்க. அந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது அதிகபட்சமாக இவர்கள் சேர்க்கின்றார்கள் என்றால் இதுதான் வட்டி. இது வட்டியில போய் நின்றது. அப்ப இது கூடாத ஒன்று, ஹராமான ஒன்று. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டங்களில் வெள்ளியை கொடுத்து வெள்ளியை வாங்குவது, தவணை முறைகளில் கொடுத்து வாங்குவது, இந்த முறைகள் அப்போது இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறோம், கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கிறோம் அப்படின்னு சிறு சேமிப்பாக சேர்த்துக் கொள்கின்றோம் என்பதாக சொல்லக்கூடிய மெத்தடுகள், முறைகள் எல்லாம் அன்று அப்படி இருந்தது. இந்த நவீன காலங்களில் வேறு விதமாக மாற்றுகின்றார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் ஹராம் என்பதும் தடை செய்யப்பட்ட ஒன்றாகவும் இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஒன்றாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين.